ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் சரி நம்மளோட டே இன் my life ஒன்று போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி சமைக்கிற வேலை கிடையாது. ஏற்கனவே சமைச்ச லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாம் இருந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டு பாத்திரம் கழுவுற வேலையும் வீடு க்ளீன் பண்ணுற வேலையும் மட்டும்தான். ஆனால் என்ன தான் நாம் சமைக்கலைனாலும் கூட இந்த பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் வந்து கட்டாயம் இருக்க தான் இருக்கும். அதுலேருந்து நம்மளுக்கு எந்த எஸ்கேப்பும் கிடையாது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த ஊரில் நம்மளால் ஆளை வச்செல்லாம் வீட்டு வேலை செய்ய முடியாது. அப்படியே நாம் செய்யணும்னு நினச்சாலுமே நாம் வாங்குகிற சம்பளத்தை முக்கால்வாசி அவங்களுக்கு கொடுத்தா தான் அந்த மாதிரி பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனசு வராது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் தினமும் இதே வேலையை செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு. அதனால் பெருசாக கஷ்டமும் இல்லை. இந்த டிஷ்வாஷர் மட்டும் இல்லைன்னா நம்ம லைஃப் எந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதனால் இந்த டிஷ்வாஷரை கண்டுபிடிச்ச ஆளுக்கு நாம் ரொம்ப thank பண்ணணும்னு அடிக்கடி நினச்சிப்பேன். பாத்திரம் எல்லாத்தையும் லோட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துலேயே வந்து காம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவேன்னா, நாம் டெய்லி சமைக்கும்போது யூஸ் பண்ணுற வெங்காயத்தோல், பூண்டு தோல், எந்த தோலாக இருந்தாலும் முட்டையோட ஓடு, இது எல்லாமே வந்து ஒரு பேஸ்கெட்டில் நான் தனியாக போட்டு வச்சுக்குவேன். அது ரொம்ப உடனே கொண்டு போயிட்டு நம்ம கார்டனில் ஒரு மூலையில் ஒரு பெரிய காம்போஸ்ட் பின் ஒன்று வச்சுருக்கேன். அந்த காம்போஸ்ட் பின்னில் கொட்டிடுவேன். கொட்டிட்டு மேலே கொஞ்சம் மண் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு அடி கொட்டிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு ஆறு மாதம் கழித்து நம்மளுக்கு சூப்பரான காம்போஸ்ட் ரெடி ஆகிடுங்க. அந்த காம்போஸ்ட் எடுத்து நம்ம கார்டனில் இருக்கிற செடிங்களுக்கு யூஸ் பண்ணோன்னா செடிங்க ரொம்ப சூப்பராக வரும். இதை வந்து நான் ஒரு ஒம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க. என்னோடய கார்டனில் எப்படி விளையுதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான சீக்ரெட் வந்து இதுவும் தான். இந்த வீட்டுக்கு வந்து ஒம்பது மாதம்தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளேயே காம்போஸ்ட் பின்னும் முக்கால்வாசி ரொம்பிடுச்சு. ஸோ நம்மளுக்கு வின்டரில் பெருசாக கார்டன்லேயும் வேலை கிடையாது. அதனால் இந்த காம்போஸ்ட் வேலையை முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஆர்ட் ஒர்க் ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆர்ட் வந்து என் பொண்ணு அவளுக்காக வாங்கிட்டு வந்தா, எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்டு வாங்கிட்டேன். இங்கே வந்து ஃபைவ் பிலோ அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போயிட்டு ஃபைவ் டாலர்ஸ் இதோட காஸ்ட்டு. இது ஃபினிஷ் பண்ணிவிட்டு இது எப்படி வந்திருக்குன்னு நான் கட்டாயம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு டைம் பாஸ்ன்னு நான் சொல்வேன். நான் உண்மையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணேன். அப்புறம் நைட்டு டின்னருக்கு தக்காளி தொக்கும் சப்பாத்தியும். இந்த தக்காளி தொக்கு நம்ம கார்டனோட கடைசி பேட்ச் தக்காளியை வச்சு வெங்காயம் சுத்தமாக போடாமல் தண்ணி ஊற்றாமல் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சது. இந்த மாதிரி தக்காளி தொக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, இதை நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிடலாம். இந்த தொக்கை யூஸ் பண்ணி ஜஸ்ட் வெங்காயமும் பச்சை மிளகாவும் மட்டும் கட் பண்ணி எண்ணெயில் வதக்கிட்டு கூட இந்த தொக்கு ஆட் பண்ணி அதில் சாதத்தை ஆட் பண்ணி டொமேட்டோ ரைஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த தக்காளி தொக்கு ரெடி பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் கெடாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதுக்கான ரெசிப்பியை அடுத்த வருஷம் தக்காளி சீசனில் நான் கட்டாயம் போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, டின்னருக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் நல்லபடியாக முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.